மூணாறில் ஒர்க் ஷாப் உரிமையாளரை வெட்டி காயப்படுத்திய சம்பவத்தில் 3 பேரை காவலர்கள் கைது செய்தனர். செவன்மலை எஸ்டேட் நியூ மூணார் டிவிஷனில் தங்கியுள்ள தங்கராஜ், சேதுராஜ், சோமச்சந்திரன் போன்றவர்கள்தான் கைது செய்யப்பட்டுள்ளது. புதன்கிழமை இரவில்தான் சம்பவம். குற்றவாளிகள் KDHP club அருகிலுள்ள ராதாகிருஷ்ணனின் வீட்டில் அத்துமீறி நுழைந்து கத்தி உபயோகித்து வெட்டியுள்ளனர். பழைய மூணாறில் பைக் ஒர்க் ஷாப் நடத்தும் எம் ராதாகிருஷ்ணன் தான் கத்தியால் வெட்டப்பட்டது. இவருடைய தோளில் வெட்டப்பட்டுள்ளது. முன்பு பழைய மூணாறில் கோவில் திருவிழாவில் இவர்களுக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டதன் பகைதான் தாக்குதலுக்கு காரணம்.
நேற்றைக்கு ராத்திரி எங்கள் வீட்டுக்கு வந்து நாலு பேர் வந்திருக்காங்க. 3 பேரும் முகம் தெரிஞ்ச ஆள், ஒரு ஆள் யாருன்னு தெரியல. ஹெல்மெட்லாம் போட்டிருந்ததுனால ஆள் யாருன்னு தெரியல. 4 பேர் இருந்தாங்க. அப்போ அதில் 3 பேரும் ஆள் தெரியும். அப்போ அவங்க என்ன வெளியே இருந்து கெட்ட வார்த்தையில் வந்துட்டு இந்த பிரச்சனையை பற்றி, அன்றைக்கி நடந்த அந்த பிரச்சனையை பற்றி அவங்க சொல்லிக்கிட்டு அடிக்கிறதுக்கு வந்தாங்க. வந்து அடித்தாங்க, கம்பு வச்செல்லாம் அடித்து பின்ன அதுக்கப்புறம் கிளப்புக்கு கூப்பிட்டு சொல்லி கிளப்பில் இருந்த ஆள் வந்து வந்ததுக்கப்புறம் தான் போனாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் பார்த்தாச்சுன்னா அவங்க கையில் கத்தி வச்சுருந்தாங்க. கத்தி வச்சு ஷோல்டரில் வெட்டி பின்ன வந்து பின்ன ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போயிட்டாங்க.
மூணார் சிஐ ராஜன் கே அரமனையின் உத்தரவுப்படி எஸ்ஐ அஜேஷ் கே ஜோனின் தலைமையில் குற்றவாளிகளை கைது செய்தனர். தேவிகுளம் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்த குற்றவாளிகளை ரிமாண்ட் செய்தனர். News bureau, Munnar.